கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை இயேசு மரியாளை பார்த்து கேட்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று அங்கு ஒரு கேள்வியை வைக்கிறார். ஏனென்றால் இந்த குடும்பத்தை இயேசு மிகவும் நேசித்தார். ஆகவேதான் இயேசுவை மார்த்தாள் சந்தித்தவுடனே சொல்கிறார், நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று லாசருடைய மரணத்தை குறித்து அவர்கள் அங்கு பேசிக்கொண்டே வருகிறார்கள். அப்பொழுது இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நீ என்னை இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அவள், ஆமாண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பின்பு தான் மரியாளை சந்திக்கிறார். மரியாளை சந்தித்த பின்பு அவள் அழுகிறதையும் அவளோடு கூட சேர்ந்து யூதர்கள் அங்கு அழுகிறதையும் கண்டபோது இயேசு அங்கு ஆவியிலே கலங்கி துயரமடைந்து தானும் கண்ணீர் விடுகிறவராகவே இருந்தார். அதை கடந்து அந்த லாசரு வைக்கப்பட்டிருந்ததான குகை அருகிலே வந்த பின்பு அவர் அற்புதம் செய்வதற்கு, அங்கு தேவ மகிமை வெளிப்படுவதற்கு அங்கு வைக்கப்பட்டிருந்த கல் தடையாக இருந்தது. ஆகவே இயேசு சொல்கிறார், இந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் இதை கேட்டதும் விசுவாசமாய் இருந்த மார்த்தாள் சொல்லுகிறார், ஐயோ, இப்பொழுது நாருமே, 4 நாளாயிற்றே என்று சொல்லுகிறார். நடக்காத ஒன்றை நடைபெறுவதாக நாருமே என்று அவள் அங்கு சித்தரிக்கிறாள். அவிசுவாசமான வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறாள். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே நாம் தெய்வ வார்த்தைகளை கேட்கிறோம். ஆனால் நாம் தைரியமாய் விசுவாசிப்பதற்கு நாம் அஞ்சுகிறோம். ஏனென்றால் அந்த ஆத்ம பலனை, தைரியத்தை தேவன்தான் நமக்கு தர வேண்டும். ஆகவே தைரியமாய் நாம் கர்த்தரை நம்பும்போது, கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது தேவன் நம் மத்தியிலே மிகப்பெரிய காரியங்களை, மகிமையான காரியங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கையிலே தடைகள் விலகுவதற்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்மால் செய்ய முடியாத எந்த ஒரு காரியத்தையும் நம்மிடத்திலே அவர் எதிர்பார்க்க மாட்டார். அந்த கல்லை, அவிசுவாசத்தை நீக்கிவிட நம்மால் முடியும் என்பது தேவனுக்கு தெரியும். ஆகவேதான் அங்கு கட்டளையிடுகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து போகிற பாதையிலே தேவ மகிமையை கண்டவர்களை நமக்கு முன்பதாக தேவன் அநேகரை திருஷ்டாந்தமாக வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்களை நாம் பார்த்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறோம். ஆனாலும் அவிசுவாசமான வார்த்தைகளையே நாம் வெளியிடுகிறோம். ஆனால் அவிசுவாசமான வார்த்தைகள் நம்மிடத்திலே வெளிப்படும் பொழுது தேவ மகிமையை நாம் காண முடியாது. ஆகவே விசுவாசமான வார்த்தைகளை வெளியிடுங்கள். அங்கே இயேசு பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்ட பின்பு கல்லறை என்று முடிவு கட்டப்பட்ட இடத்திலே நின்று லாசருவே வெளியே வா என்று சத்தமாய் கூப்பிடுகிறார். கட்டப்பட்டவனாய் லாசரு வெளியே வந்தான். இயேசு கட்டவிழ்த்து விடுங்கள் என்கிறார். நாம் தேவ வல்லமையை மகிமையை அறிந்தும் அநேக நேரங்களிலே நம்முடைய வாய் கட்டப்பட்டு போகிறது. அவிசுவாசமான வார்த்தைகள் வெளிவந்து விடுகிறது. ஆனால் அப்படி இராதபடி தைரியமாய் விசுவாசமான வார்த்தைகளை நாம் பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். வேத வசனங்களை நாம் அறிக்கையிட வேண்டும். நம்முடைய ஜெப நேரங்களிலே தேவ வார்த்தை கொண்டு நாம் கட்டளையிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்டுகள் உடைக்கப்படும், நம்முடைய சூழ்நிலைகள் மாறும், தேவ மகிமை நம்மிடத்திலே இறங்கி வந்து நம்முடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த முடியும். ஆகவே நாம் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேவனுடைய மகிமையை காண்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே இன்னும் உம்மை நம்ப தைரியமாய் விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய அற்புதங்களை உம்முடைய மகிமையை காண கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. நாங்கள் விசுவாசிக்கிற எதிர்பார்க்கிற காரியங்களிலே கர்த்தர் உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.